முக்கோணினா என்னன்னு பார்ப்போம். முக்கோணிகள் அமைக்கிறதுக்கு முதல்ல முக்கோணினா நமக்கு என்னன்னு தெரியும் தானே. முக்கோணி அப்படின்னா மூன்று நேர்கோட்டு துண்டங்கள் ஒருங்கிணையும் போது உருவாகும் ஒரு பல்கோணி தான் முக்கோணி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? மூன்று நேர்கோட்டு துண்டங்கள் அப்படின்னா பாருங்க, இங்க ஒரு நேர்கோடு, இவ்வாறு ஒரு நேர்கோடு, இவ்வாறு ஒரு நேர்கோடு, இந்த மாதிரி மூன்று வெவ்வேறான நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டும் போது உருவாகும் அமைப்பு தான் முக்கோணின்னு சொல்லுவோம். இந்த முக்கோணி ஒரு மூடிய உருவமா இருக்கும். சரியா? மூடிய தளவுருவம். மூடிய தளவுருவம். தளவுருவம்னு ஏன் நம்ம சொல்றோம்னா, இது ஒரு தளத்துலதான் வரைய முடியும். உதாரணத்துக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பெட்டி மாதிரி வச்சிருக்கீங்க, கனவுரு வடிவம். கனவுரு வடிவம்னா கனவுரு வடிவம் அப்படின்றத நம்மளால தொட்டு உணர முடியும். ஓகே, கனவுருவுக்கு ஒரு உயரம் இருக்கும், அகலம் இருக்கும், நீளம் இருக்கும். ஆனா ஒரு முக்கோணியை தொட்டு உணர முடியாது. முக்கோணி வந்து ஒரு தளத்துல தானே வரைவோம். ஒரு தாள்ல வரைஞ்சோம்னா அந்த தாளுண்ட தளம் தான் முக்கோணியினுடைய அமைவு தளமா இருக்கும். ஒரு தளத்துல வரைகிற உருக்கள்னால இதனை வந்து தள உருக்கள்னு சொல்லுவோம். முக்கோணியை உருவாகிறதுக்கு மூன்று பக்கங்கள் தேவை, மூன்று வெவ்வேறான பக்கங்கள் தேவை. அந்த மூன்று பக்கங்களும் ஒன்றை ஒன்று இடைவெட்டும் போது பாருங்க மூன்று கோணங்கள் உருவாகும். 1, 2, 3, மூன்று அகக்கோணங்கள் உருவாகும். மூன்று அகக்கோணங்கள் உருவாகும். அதற்கு அடுத்தபடியா முக்கோணியில இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்று உச்சிகளும் இருக்கும். மூன்று பக்கங்கள் இருக்கும், மூன்று அகக்கோணங்கள் இருக்கும். அதே மாதிரி 1, இது 1, 2, 3, மூன்று உச்சிகளும் கொண்ட ஒரு பல்கோணியை தான் நம்ம முக்கோணி அப்படின்னு சொல்லுவோம். மூன்று உச்சிகள். இதுக்கு அடுத்தபடியா இவ்வாறு முக்கோணி வரைகிறது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு என்ன செய்யணும்னா, உங்களுடைய புத்தகத்துல ஒரு நேர்கோடு ஒன்று வரையணும். நேர்கோடு வரைந்துட்டு முதல்ல வந்து என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க கவராயத்தை எடுங்க. சரியா? கவராயத்தை எடுத்து இவ்வாறு தானே உங்களுடைய அடிமட்டம் இருக்கும். அடிமட்டத்துல இந்த இடத்துல 0 இருக்கும், இங்கே 5 சென்டிமீட்டர் இருக்கும். சரியா? 5 சென்டிமீட்டர். என்ன செய்யணும்னா, உங்க கவராயத்தினுடைய முள் இருக்கும் தானே, அந்த கவராயத்தினுடைய முள்ள சரியா பூஜ்ஜியத்துல பொருந்துற மாதிரி அமைக்கணும். பூஜ்ஜியத்துல பொருந்துற மாதிரி, கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடக்கூடாது. முன்ன பின்ன வந்தா மில்லிமீட்டர் அளவுல பிழை ஏற்படும். அடுத்து உங்களுடைய கவராயத்தினுடைய பென்சிலை என்ன செய்யணும்னா, சரியா 5 சென்டிமீட்டர், உங்க பென்சிலினுடைய அந்த கூர் வந்து சரியா 5 சென்டிமீட்டர்ல சந்திக்கிற மாதிரி இந்த நீளத்தை நீங்க கவராயத்தை பயன்படுத்தி அளந்து எடுக்கணும். என்ன செய்யணும், உங்க ரூலர் அப்படியே வைங்க. வைத்துட்டு கவராயத்தினுடைய முள், அந்த முள் வந்து பூஜ்ஜியத்திலையும் அந்த பென்சிலினுடைய கூர்முனை 5லும் வர்ற மாதிரி உங்க கவராயத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த 5 சென்டிமீட்டரை அளந்து எடுக்க வேண்டும்.
அளந்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்த நேர்கோடு நம்மளுடைய புத்தகத்துல ஒரு நேர்கோடு வரைந்திருப்போம். இந்த நேர்கோட்டுல இந்த ஓரத்துல ஒரு புள்ளி, சரியா? ரொம்ப ஓரத்துல வைக்க தேவையில்ல, சரியா? ஒரு இடையில உள்ள ஒரு இடத்துல இன்னைக்கு என்ன செய்யணும்னா உங்க கவராயத்தினுடைய முள்ளை வந்து இந்த இடத்துல ஊன்றி, முள்ளை இந்த இடத்துல ஊன்றி அந்த நம்ம அளவு அளந்து எடுத்திருப்போம் தானே, இந்த நீளம் வந்து 5 சென்டிமீட்டரை நம்முடைய கவராயத்தில் அளந்து எடுத்திருப்போம். அந்த அளவை வந்து மாற்றிடக்கூடாது, கொஞ்சம் உள்ளேயும் அமுக்கிடக்கூடாது, வெளி நோக்கியும் இழுத்துடக்கூடாது. அவ்வாறே வைத்து கொண்டு என்ன செய்யணும்னா ஏதாவது ஒரு புள்ளியில உங்களுடைய வட்டாரியினுடைய முள்ளை அழுத்தி 5 சென்டிமீட்டருக்குரிய வில் ஒன்றை கீற வேண்டும். சரியா? பென்சிலை பாருங்க, இப்படி மேலிருந்து கீழே அசைக்கும் போது இந்த மாதிரி ஒரு வில் வரும். இந்த வில்லை அமைக்க வேண்டும். இந்த வில்லை ஃபர்ஸ்ட் அமைக்கணும். இவ்வாறு வரைந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யறீங்கன்னா உங்க வட்டாரியை மேல எடுக்கிறீங்க. எடுத்துட்டு வட்டாரியை திருப்ப போறோம். இப்ப என்ன செய்ய போறோம்னா நம்ம ஆல்ரெடி வரைந்த நேர்கோடும் இப்போ வரைந்த வில்லும் சந்திக்கும் தானே இந்த புள்ளி. இந்த புள்ளியில நான் இதை அழிச்சிடுறேன். சரியா? இது நமக்கு இப்போ தேவையில்லை தானே. என்ன செய்யணும்னா அந்த வில் வரைஞ்சிட்டோம். இந்த வில்லும் நேர்கோடும் சந்திக்கிற புள்ளியில உங்க கவராயுதத்தினுடைய முள்ள இப்ப என்ன செய்யணும்னா அந்த முள்ளை இந்த இடத்துல வைக்கணும். ரெண்டும் சந்திக்கிற இடத்துல முள்ளை வைத்து இப்ப என்ன செய்யணும், அந்த பென்சிலினூடாக, சரியா, பென்சில் 5 சென்டிமீட்டர் நம்ம ஆல்ரெடி அளந்து எடுத்திருப்போம் தானே, அதை வந்து எங்க 5 சென்டிமீட்டர் வருதோ அதனூடாக இன்னொரு வில் வரைய வேண்டும். உங்களுடைய அமைப்பு கரெக்டாக இருந்தா நீங்க ஆல்ரெடி இந்த ஒரு இடத்துல கவராயத்தை வைத்திருப்பீங்க தானே, அங்கே ஒரு புள்ளி ஒன்று விழுந்திருக்கும், ஒரு சிறிய துளை ஒன்று விழுந்திருக்கும். அந்த துளைக்கூடாக நீங்க இரண்டாவதா வரைகிற பாருங்க, இரண்டாவதா வரையும் அந்த வில் அந்த சரியா அந்த துளைக்கூடாக செல்லக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இல்லையெனின் உங்களுடைய அமைப்பு பிழையானது. சரியா? அவ்வாறு வரும் பட்சத்தில் 5 சென்டிமீட்டர் இந்த இரண்டு, சரியா, இந்த இரண்டு விட்களுக்கும் இடையிலான நீளம் 5 சென்டிமீட்டராக இருக்கும். இதனை வந்து நம்ம நேர்கோட்டு துண்டம், ஒரு நேர்கோட்டுல வந்து நம்ம குறிப்பிட்ட ஒரு நீளத்தை அளந்து அதற்குரிய விட்களை வைத்து வரைந்திருக்கோம். இப்போ நமக்கு இது எக்ஸ்ட்ரா பாருங்க, பெரிய வில்லா இருக்குதானே, இதுல நீங்க என்ன செய்யணும்னா எக்ஸ்ட்ரா இருக்க வில்லெல்லாம் அழிச்சிட்டு, எக்ஸ்ட்ராவா வெளிநோக்கி இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு ஒரு சின்ன வில் இந்த அளவுக்கு மட்டும் வைத்துக் கொண்டீங்கன்னா போதும். மேலதிகமா இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்க விட்கள் என்ன செய்யுங்க, அழிச்சிருங்க. அழிச்சிட்டு ஒரு சின்ன சிறிய வில்லாக அதனை வைத்துக் கொண்டால் இலகுவாக இருக்கும். ஏன்னா நம்ம மேலும் 2 விட்கள் வரைய போறோம். அதே மாதிரி இந்த பக்கமும் பெரிய வில்லா தானே நம்ம வரைஞ்சிருப்போம் இந்த மாதிரி சொல்லி, அவ்வளத்தையும் வேண்டாம் நமக்கு, இதையும் இதையும் அழித்துட்டு அந்த சிறிய வில்லை மட்டும் வைத்துக் கொள்ளுங்க. சரியா? வைத்துக் கொள்ளணும்.
இதனை வந்து நம்ம ஏ பி அப்படின்னு பெயரிட்டு கொள்வோம். கவராயத்தினுடைய அளவை மாற்றிவிடக்கூடாது. ஓகே, கவராயத்தினுடைய அளவை மாற்றிவிடக்கூடாது. இப்ப என்ன செய்யணும்னா, அதே கவராயத்துல நம்ம 5 சென்டிமீட்டர் ஆல்ரெடி அளந்திருக்கோம் தானே. இப்ப என்ன செய்யுங்க, ஏயில கவராயத்தை வைத்து, சரியா, ஏயில கவராயத்தை வைத்து இந்த நேர்கோட்டுக்கு மேற்பக்கமாக ஆல்ரெடி நம்ம 5 சென்டிமீட்டர்ல தானே வைத்திருக்கோம். இங்கே ஒரு வில் வெட்டுங்க, பெரிய வில்ல வெட்டுங்க ஏயில. சரியா, ஏன்னா என்ன, இந்த நேர்கோடும் இந்த வில்லும் சந்திக்கிற புள்ளி, அந்த புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்ட வேண்டும். நேர்கோட்டிற்கு மேற்பக்கமாக ஒரு வில் வெட்ட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்யணும்னா, அந்த அளவை மாத்திரக்கூடாது, கவராயத்தின் அளவை அப்படியே வைத்துக் கொள்ளணும். அதே மாதிரி எடுத்துட்டு வந்து இப்ப பியில வைங்க. பினா இந்த நேர்கோடும் இந்த வில்லும் சந்திக்கிற புள்ளி. இந்த இடத்துல உங்க கவராயத்தின் முள்ள வைத்துக்கொண்டு, சரியா, கவராயத்தின் முள்ள வைத்துக்கொண்டு இன்னொரு வில் வெட்டுங்க. சரியா, இந்த பக்கமா இப்படி இன்னொரு வில் வெட்டுங்க. சரியா, இந்த ரெண்டு வில்லும் ஒரு இடத்துல சந்திக்கும். சந்திக்கிற வரைக்கும் வெட்டி எடுங்க பாப்போம். இந்த இரண்டு விற்களும் சந்திக்கிற புள்ளி, சந்திக்கிற புள்ளி நமக்கு தேவை. சரியா, இதுலயே என்ன செய்யணும், நம்ம மேலதிகமா இருக்க கோடுகளை அழுத்திக் கொள்வோம். சரியா, மேலதிகமா இருக்கிறத அழுத்திக் கொண்டு நமக்கு ஒரு சிறிய வில் இருந்தா போதும். அமைப்புக்காக தான் நம்ம பெரிய வில் வரைந்தோம். ஆனா கட்டாயம் இல்ல, பெருசுதான் வரையணும். எக்ஸ்ட்ராவா இருந்துச்சுன்னா நமக்கு வரையும் போது டிஸ்டர்பா இருக்கும் தானே, அதனால அதை அழித்து விட்டு மேலதிகமா இருக்கிறது பாருங்க, உங்களோட வில் இந்த மாதிரி பெருசா இருக்கும். ஒரு பெரிய வில்லா வரைந்திருப்பீங்க, இந்த மாதிரி வில் வரைந்திருப்பீங்களா? என்ன செய்யணும், எக்ஸ்ட்ராவா இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு ஒரு சிறிய வில்லா, அது ரெண்டும் சந்திக்கிற புள்ளியில மட்டும் ஒரு சிறிய பகுதியாக வைத்துக் கொண்டீங்கன்னா சரி. இறுதியாக நம்முடைய முக்கோணி வரைகிறதுக்கு ஏயிலிருந்து இது ரெண்டும், அதாவது நம்ம வரைந்த இரண்டு அமைப்பு விட்களும் சந்திக்கிற புள்ளி, ஏயிலிருந்து அந்த புள்ளியும் அந்த புள்ளியிலிருந்து பியையும் இணைக்கும் போது நமக்கு 5 சென்டிமீட்டர் பக்க நீளமுடைய ஒரு முக்கோணி கிடைக்க பெறும். பாருங்க, ஏயிலிருந்து இந்த புள்ளியும் 5 சென்டிமீட்டர் தான், இதுல இருந்து இதுவும் 5 சென்டிமீட்டர் தான். ஏன்னா நம்ம அந்த அளவை மாற்றல தானே. கவராயத்துல ஆரம்பத்துல நம்ம 5 சென்டிமீட்டர் அளந்து எடுத்தோம். அதை அளவை மாற்றாம கரெக்டா வரையும் போது நமக்கு 3 பக்க நீளங்களுமே 5 சென்டிமீட்டராக உள்ள ஒரு சமபக்க முக்கோணி கிடைக்கும். சமபக்க முக்கோணி ஒன்று கிடைக்கும். இவ்வாறுதான் முக்கோணி அமைக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்து சொல்றேன் பாருங்க, என்ன செய்யணும். முதல்ல 5 சென்டிமீட்டர் ஏபி 5 சென்டிமீட்டர் அப்படின்னு தந்தாங்கன்னா கவராயத்தையும் அடிமட்டத்தையும் வைத்துக்கொண்டு 5 சென்டிமீட்டர் அளந்து எடுக்கணும். சரி, 5 சென்டிமீட்டர் எப்படி அளக்கிறதுன்னு தெரியும். கவராயத்தினுடைய முள்ள பூஜ்ஜியத்திலையும் பென்சிலினுடைய கூர்முனையை 5 சென்டிமீட்டர் சரியா அதுல வைக்கணும். வைத்து இந்த வட்டாரியை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இந்த அளவிடைக்கு எடுத்துக்கொள்வோம். திரும்ப இந்த நேர்கோட்டுல ஒரு இடத்துல வைத்து இங்கே ஒரு வில், அடுத்து இது ரெண்டும் சந்திக்கிற இந்த இடத்துல வைத்து இங்கே ஒரு வில். சரியா? வைத்து விடுவோம். வைத்து விட்டதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்ப இதுல மேலதிகமா இருக்கிற வில் நமக்கு தேவையில்லையே, சின்ன பகுதியா இருந்தா போதும் தானே, அது இடைவெற்ற இடத்துல மட்டும் சிறியதா வைத்துக்கொண்டு மேலதிகமா இருக்கிறதெல்லாம் அழித்துருவோம். அடுத்து அதே 5 சென்டிமீட்டரை வைத்துக்கொண்டு ஏயில, ஓகே, ஏயில அதாவது ஏன்றது இந்த நேர்கோடும் ஆரையும் சந்திக்கிற புள்ளி, இங்க வைத்துக்கொண்டு மேல ஒரு will. Okay, மேல ஒரு வில். அதே மாதிரி பில வைத்து ஒரு வில். இதுலயும் மேலதிகமா தேவையில்லாத பகுதிகளை அகற்றிட்டு சிறிய விட்களாக வைத்துக்கொள்வோம். ரெண்டும் சந்திக்கிற புள்ளியில மட்டும் அந்த இடைவெட்டு புள்ளி தான் நமக்கு தேவை. கண்டுபிடிச்சு எடுத்துட்டோம். அடுத்து ஏயிலிருந்து இவை இரண்டும் சந்திக்கும் புள்ளியும் அங்கிருந்து பியையும் இணைக்கும் போது பாருங்க, 5 சென்டிமீட்டர் பக்க நீளமுடைய ஒரு சமபக்க முக்கோணி நமக்கு கிடைத்து விட்டது. இவ்வாறு தான் முக்கோணி அமைக்க வேண்டும்.